என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்வில் இனி அனைத்தும் வசந்த காலமே. வாழ்க்கையில் நீ விரும்பும் அனைத்தும் கிடைக்கும் என்று எதிர்பார்க்காதே. தோல்விகளை ஏற்றுக்கொள்கின்றேன் என்று உன் வாய்தான் சொல்கின்றது தவிர உன் மனம் அதை ஏற்க மறுக்கின்றது. சில தருணங்களில் நீ விரக்தி அடைய இதுவே பெருங்காரணம். உன் வாழ்வில் மட்டுமல்ல, இவ்வுலகில் உள்ள அனைவருக்கும் இது பொருந்தும். நிகழும் செயல்கள் எல்லாவற்றிற்கும் காரணம் உண்டு குழந்தையே. அவைகள் எல்லாம் உன் நல்லதிற்கே என்று நினை. இக்கட்டான சூழ்நிலை எதுவாயினும் நம்பிக்கையும் பொறுமையும் மட்டுமே உன்னை அதிலிருந்து மீள வழிவகுக்கும். ஒரு முறைக்கு பல முறை ஒரு செயலை செய்வதற்கு முன் யோசித்து செயல்படு. அதே சமயம் செயல்படாமல் யோசித்துக் கொண்டே இருந்து விடாதே. நீ எடுக்கும் முடிவுகள் தவறானால் வருந்தாதே. அதை மீண்டும் முயற்சித்து வெற்றி பெறுவேன் என்று நம்பிக்கையுடன் மீண்டும் செயல்படு. கவலை கொள்ளாதே. என் நிலை கூடிய விரைவில் மாறும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நல்லதே நடக்கும் குழந்தையே. நிச்சயம் உன்னை கரை சேர்ப்பேன். நானே கதியென்று இருக்கும் உன்னை எப்படி பாதியில் விட்டுவிடுவேன்? இன்னும் சிறிது காலத்தில் நீ எதிர்பார்த்தது உன் கையில் வந்து சேரும். கவலைப்படாதே. உன் சாயப்பா உன் பக்கத்தில் தான் இருக்கின்றேன். நீ ஆன்மா. உனக்கு சுகமோ துக்கமோ கிடையாது. அவை இந்த உடலுக்கு உரியது என்றாலும் நான் இந்த உடலைத்தான் கோயிலாக வைத்து அதில் வசிக்கின்றேன். எனவே இன்று முதல் இந்த உடம்பு சார்ந்த விஷயத்தில் கவனம் செலுத்துவேன். உன் கஷ்டங்களுக்கு முடிவு கட்டுவேன். இனி இஷ்டப்படி எல்லாம் நடக்கும் என்று நீ நம்பிக்கையோடும் பொறுமையோடும் சகிப்புத்தன்மையோடும் சுறுசுறுப்பான மனதோடும் இப்படித்தான் இருக்க வேண்டும் என தீர்மானம் செய். அந்த தீர்மானத்தை நான் வழிமொழிகிறேன். உன்னை வெற்றியின் பாதைக்கு கைப்பிடித்து நான் அழைத்துச் செல்கின்றேன் தங்கமே. அதிகம் குழம்பாதே. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். ஒரு குடையால் மழையை நிறுத்த முடியாது. ஆனால் அந்த நிமிடம் நம்மீது விழும் மழையை நிறுத்த முடியும். அதுபோல்தான் சிறு சிறு புன்னகை வாழ்வை மாற்ற முடியாது. ஆனால் அந்த நிமிடத்திற்கான கவலையை மறக்க செய்யும். புரிதல் இல்லாத போது வீண் வாதம் எதற்கு? புரியவில்லை என்பதை உணர்ந்து விட்டால் விலகி இருக்க பழகிக்கொள். புரிதலற்ற உறவில் எந்த பயனும் இல்லை குழந்தையே. வற்புறுத்தி வாங்கும் எதுவும் வாழ்க்கைக்கு பொருந்தாது. விரும்பி தருவதில் பெரும் சுகம் வேறெதுவும் அதற்கு ஈடாகாது. உனக்கு மன நிம்மதி வேண்டுமானால் யாருடைய குறையையும் காணாதே. எல்லாம் என்னுடையது என்ற வாழ்க்கை பயணத்தில் இறுதியில் எதுவுமே நம்முடையது இல்லை என்பதே நிதர்சனம் குழந்தையே.
கடவுளைத் தவிர வேறு யாரையும் அதிகமாக நேசிக்காதே. அனைத்தும் பொய், முகத்தோற்றம். உன் பிறப்பிற்கான அர்த்தத்தை நீ உணரும் தருணம் இது. தயங்காதே. உனக்கான நல்வழியை நான் உனக்கு உணர்த்திவிட்டேன். எந்த தயக்கமும் இன்றி தொடங்கு. நான் உனக்குள்ளே உள்ளிருந்து உன்னை வழிநடத்தி செல்வேன். வாழ்க்கையில் எதையாவது இழக்கும் போது எண்ணிக்கொள். வாழ்வில் நீ இழந்ததை விட சிறப்பான ஒன்றுக்காக வாழ்க்கை உன்னை தயார் செய்கின்றது என்று. உன் வார்த்தைகளை புரிந்து கொள்ளாதவர்களிடம் சென்று புரிந்து கொள் என்று போராடாதே. அந்த பொறுப்பை என்னிடம் விட்டுவிடு. நீ அமைதியாக இரு. எப்படி புரிய வைக்க வேண்டுமோ அப்படி புரிய வைத்து உன்னிடம் சேர்ப்பேன் தங்கமே. கலங்காதே. எல்லாம் முடிந்துவிட்டது என சில நிகழ்வுகளுக்காக வருந்தாதே. மனிதர்களை தாண்டி பல முடிவுகள் காலத்தின் கைகளில் மட்டுமே உள்ளது. வேறு யாரிடமும் இல்லாத தனித்தன்மை உன்னிடம் உள்ளது என்று நம்பு. ஏனென்றால் உன்னைப்போல் வேறொரு நகல் இந்த உலகில் கிடையாது குழந்தையே. உன்னைப்போல் நீ மட்டுமே. யாரை எங்கே நிறுத்த வேண்டும் என்பதை விட நாம் எங்கே நிற்க வேண்டும் என்று நாம் உணர்ந்து கொள்வதே சிறப்பு. பேச்சு திறமை என்பது சரியான இடத்தில் சரியான சமயத்தில் சரியாக பேசுவது மட்டுமல்ல, தவறான வார்த்தைகளை பேசிவிட வேண்டும் என்று மனம் துடிக்கும் போது பேசாமல் இருப்பதும் தான். ஒரு சிலவற்றை ஆராய்ந்து மனதை காயப்படுத்திக் கொள்வதை விட அனைத்தும் நமக்கான பாடம் என்று அனுபவமாய் எடுத்துக்கொள். வாழ்க்கை சிறக்கும். உனக்கு ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையும் குழந்தையே. விஷத்தோடு பிறந்த பாம்பின் பிறவி குணத்தை மாற்ற நினைப்பது முட்டாள்தனம். அதுபோல்தான் சில மனிதர்களும். அமைதி ஒன்றே ஆயிரம் வழிகளை உருவாக்கும். முயற்சி மனிதனுடையது தான் என்றாலும் தீர்ப்பு இறைவனுடையதாகவே அமைகின்றது. எந்த நேரத்திலும் சாயி சாயி என்று என்னை அழை. துயரங்களை துடைத்தெறிய உன் அருகிலேயே இருந்து நான் காப்பாற்றுவேன். கலங்காதே, நான் உன் அருகில்தான் இருக்கின்றேன். ஒரு நாளும் ஒருவரின் கடந்த கால தவறுகளையும் நிகழ்வுகளையும் சுட்டிக்காட்டி காயப்படுத்த நினைக்காதீர்கள். உங்களுக்கு தெரியாது அவர்கள் பழைய வழிகளில் இருந்து மீண்டு வர எவ்வளவு போராடி இருப்பார்கள் என்று. ஆற்றல் இருந்தாலும் அறிவு இருந்தாலும் ஆண்டவனின் அருள் இல்லை என்றால் இங்கு எதுவுமே சாத்தியமல்ல மனமே. அழிவை தருவது ஆணவம், ஆபத்தை தருவது கோபம். இருக்க வேண்டியது பணிவு, இருக்கக்கூடாதது பொறாமை. உயர்வுக்கு வழி உழைப்பு. கண்கண்ட தெய்வம் பெற்றோர். செய்ய வேண்டியது உதவி, செய்யக்கூடாதது துரோகம், நம்பக்கூடாதது வதந்தி, நழுவ விடக்கூடாதது வாய்ப்பு. வாழ்க்கை என்பது சூரியன் அல்ல என்று முழுமையாய் பிரகாசிக்க. அது நிலவை போன்றது. அதில் வளர்ப்பிறை தேய்பிறை என அனைத்தும் இருக்கும். ஒரு நாள் மறைந்தும் போகும்.
என்னை வேண்டும் உன்னை எவரிடமும் மன்றாட விடமாட்டேன் குழந்தையே. காலை எழுந்தவுடன் முதல் வேலையாக இன்றைய நாள் மிகவும் மகிழ்ச்சிகரமான நாளாகவும் மன நிறைவான நாளாகவும் உற்சாகமான நாளாகவும் வெற்றிகரமான நாளாகவும் அமைய இருக்கின்றது என்று கூறி பிரபஞ்சத்திற்கு நன்றியும் கூறி அன்றைய நாளை துவங்கினார். மேற்கூறிய அனைத்தும் சாத்தியமே. பிரபஞ்ச பேராற்றல் அப்படிப்பட்டது குழந்தையே. நீ எந்த கடவுளை எத்தனை தடவை கூப்பிட்டாலும் சரி, நீ செய்த நல்ல காரியங்கள், உன் முன்னோர்கள் செய்த நல்ல காரியங்கள், இவைகளை பொறுத்தே உனக்கு நல்லது நடக்கும் என்பது உண்மை. அதனால் பாவங்கள் செய்யாமல் அடுத்த உயிர்களை துன்புறுத்தாமல் அமைதியாக வாழ பழகுங்கள். என் தங்கமே, நான் உனக்கு என்ன செய்து கொண்டிருக்கின்றேன் என்பது உனக்கு தெரியுமா? உனக்கு புரியவில்லை. என்னுடன் இரு, அமைதியாக இரு. மீதியை நான் செய்து தருவேன். அது ரகசியமாகவும் ஆத்மார்த்தமாகவும் இருக்கும். அது உன்னை இறைவனிடம் இட்டு செல்லும். உனக்கென்று நான் இருக்க நீ ஏன் பிறரின் நிலையில்லா அன்பை எதிர்பார்த்து ஏமாற்றம் அடைகின்றாய்? அதனால் உன்னையே ரணப்படுத்திக் கொள்கின்றாய். உண்மையான அன்பு என்றும் ஏமாற்றம் தராது. தெய்வம் நல்லவர்களை சோதனை செய்யும், ஆனால் ஒருபோதும் கைவிடாது. உன் வாழ்வில் உள்ள தடைகள் எல்லாம் படிக்கல்லாகும் காலமாக நான் மாற்றிவிட்டேன். இனிமேல் வெற்றித்தான். உன் தந்தையாக நான் இருக்கும்போது எதற்காக கவலைப்படுகின்றாய்? புரிந்து கொள்ளாமல் பிரிந்து நின்றவர்கள் இப்பொழுது புரிந்து கொண்டு சேரப்போகிறீர்கள். அதற்கான காலகட்டம் வந்துவிட்டது. வாழ்க்கை என்பது அன்பு எனும் ஒரு ஆதாரத்தை பிடித்து கொண்டு நிற்பதை புரிந்து கொண்டு உங்கள் வாழ்விற்கான முடிவை எடுங்கள். வலியை சுமந்து கொண்டிருக்கின்றீர்கள். அதனை கடக்கும் வலிமையை நான் உங்களுக்கு தருகின்றேன். அதை கொண்டு காயங்களை குணமாக்கி மன வலிமையை பெருக்கி இணைந்து வாழப் போகின்றீர்கள். இப்போது முயற்சி செய்தால் நிச்சயமாக நடக்கும். நீ புலம்பிய நாளெல்லாம் மறையப் போகின்றது. கலங்காதே. மின்னல் வேகத்தில் ஒரு அதிசயத்தை நான் நிகழ்த்தி காட்டுவேன். நான் என்றைக்கும் உன்னிடம் சொல்வது தான். உன் துன்பம் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் அதை நொடி பொழுதில் அகற்றி விடுவேன். கலங்காதே தங்கமே. உன் அப்பா உன் பக்கத்தில் தான் இருக்கின்றேன். இந்த வாழ்க்கை உனக்காக படைக்கப்பட்டது. அதை மற்றவர்களுக்காக இழந்து விடாதே. அன்பு காட்டும் ஒருவருக்கு கோபமும் அதிகமாகவே வரும். அதை அறிந்து புரிந்து கொண்டால் வாழ்க்கையில் சண்டை சச்சரவுகள் வரவே வராது. சிரித்தே வாழ பழகு. துயரங்கள் உன்னை நெருங்க பயப்படும். சிந்தித்து வாழ பழகு. பொய்கள் உன்னை நெருங்க பயப்படும். அனைத்தையும் ஏற்க பழகு. வாழ்க்கை முழுவதும் சிறக்கும். உனது நிழலாக நான் இருக்கும் போது எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது தங்கமே. நான் இருக்கின்றேன், கலங்காதே. விழிகளில் நீருடன் காத்திருக்கும் உன் கண்கள் ஏங்கும் உன் மனம் உன்னை உருக்குலைய வைத்த சூழ்நிலைகள் எல்லாம் சிதறப்போகின்றது. உன் வெற்றியின் முன்பு உன்னை அவமானப்படுத்தியவர்கள் முன் கிரீடத்தை சூடுவாய். கலங்காதே. புகழ்ச்சியில் வளர்பவனுக்குத்தான் பிறர் துணை தேவை. முயற்சியில் வளர்பவனுக்கு தன்னம்பிக்கையே துணை. எடுக்கும் முயற்சிகள் வெற்றி கிடைக்க நான் உன்னை ஆசிர்வதிக்கின்றேன். எதை குறித்தும் கலங்க வேண்டாம். காரியங்கள் அனைத்தும் இந்த சாகியின் கையில் உள்ளது. உன் வாழ்வில் நானே ஒளியாவேன். மாறுதலுக்கான நேரம் வந்துவிட்டது தங்கமே. கலங்காதே. ஏன் பயப்படுகின்றாய்? சில வழிகள் காட்டாத பாதைகளை சில வழிகள் காட்டும். வாழ்க்கை எனும் நெடுந்தூர பயணத்தை வழிகளும் வலிகளும் வழி நடத்தும். வலிக்கிறதே என வழி மாறி போகாதே. வழி மாறி போனால் வாழ்க்கையே மாறிப்போகும் குழந்தையே. தனியாக வாழ எப்போதும் தயாராக இரு. சிலர் திடீரென்று மாறுகிறார்கள் என்று நீங்கள் அவர்களுக்கு முக்கியம். நாளை நீங்கள் அவர்களுக்கு ஒன்றுமில்லை. இதுதான் உண்மையான வாழ்க்கை. இன்று உன் இல்லம் நோக்கி வருகின்றேன். எனக்காக உன் வாசலை திறந்து வை. உன் வாழ்வில் கடின கர்மாக்களை பிச்சையாக உன்னிடமிருந்து பெற்று உன் வாழ்வின் இருளை போக்கி ஒளிமயமான எதிர்காலம் உருவாக்கி தருகின்றேன். எனக்காக காத்திரு தங்கமே. உனக்கான காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன். நீ முயற்சி செய்தால் மட்டுமே அதனை அடைய முடியும். நீ எடுக்கும் அனைத்து முயற்சிகளும் வெற்றி பெறும். உனக்கு உறுதுணையாக இருந்து நான் உன்னை வழிநடத்துவேன். உன் சாய்பாபாவின் கருணை பார்வை உன்மீதே எப்போதும் இருக்கின்றது. பயமின்றி உன் இலக்குகளை நோக்கி போய்க்கொண்டே இரு. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். எதற்காகவும் அவசரப்படாதே. நடக்க வேண்டியது தானாகவே நடக்கும். விதியில் சதி இருந்தால் அதை மதியால் வெல்லலாம். ஆனால் அந்த சதிதான் உன் விதி என்றால் அதிலிருந்து உன்னை காப்பாற்ற எப்போதும் உன்னோடு நான் இருக்கின்றேன். கோபம் வேண்டாம் தங்கமே. அதனால் உனக்கு ஒரு பயனும் இல்லை. தேவையற்ற விஷயங்களை மனதில் நினைத்து உனது காலத்தை நீயே வீண் செய்கின்றாய். எதிர்மறை எண்ணங்களுக்கு இடம் தராதே. எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க முயற்சி செய். சத்சங்கம் செய். விரும்பிய வேலையில் கவனம் செலுத்து. நாம ஜபம் செய். இதுவே தற்போது உள்ள நிலைக்கு தீர்வு. எல்லாம் நன்மைக்கே. நீ திரும்ப திரும்ப என்னிடம் எதையும் கேட்க வேண்டாம் தங்கமே. உன்னுடைய வேண்டுதல் கேட்கப்பட்டது. சரியான நேரத்தில் நான் அதை நிறைவேற்றித் தருவேன். அதுவரை சற்றே பொறுமையாக இரு. கலங்காதே. உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் சில காலம்தான் குழந்தையே. நீ நம்பினாலும் நம்பாவிட்டாலும் உனக்கான நல்லது நிச்சயம் நடந்தே தீரும். முடிவே இல்லாத பாதையில் பயணிக்கின்றேன் சாயப்பா. முடிவில் நீ வழிகாட்டுவாய் என்ற நம்பிக்கையுடன் என்று என் மீது இவ்வளவு நம்பிக்கை இருக்கும் என் பிள்ளையை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் தங்கமே. சிறிய காரியமாக இருந்தாலும் அதை சிதறாமல் செய். அது பெரிய காரியமாக இருந்தால் அதை பற்றி யாரிடமும் பேசாமல் செய். உடலில் எந்த உறுப்புக்கள் உடைந்தாலும் அது பலவீனமாகும். ஆனால் இதயம் உடைந்து போனால் பல மடங்கு பலம் கூடும் என்பதை மறவாதே. இதுதான் நிதர்சனமான உண்மை குழந்தையே. தாயிடம் நிரூபி அன்பாக இருப்பேன் என்று, தந்தையிடம் நிரூபி உங்கள் பெயரை காப்பேன் என்று. இதை தவிர்த்து குறை கூறுபவனிடம் நல்லவன் என்று நிரூபிக்க ஒருபோதும் நேரத்தை வீணாக்காதே. உன்னை புரிந்து கொள்ளாத எவரையும் உன் வாழ்வில் நிலைக்க விடமாட்டேன். உன்னை புரிந்து கொண்டவரை என்றும் உன் வாழ்வில் இருந்து விலக்கி வைக்க மாட்டேன். உன் வெற்றிக்கும் மகிழ்ச்சிக்கான எல்லையை பிறர் உன் மீது வைக்கும் அன்பை கொண்டு மதிப்பிடு. எண்ணிக்கையில் வெல்வதை விட பிறர் எண்ணங்களை வெல்வதே என் மனதை அடையும் எளிய வழி. வேலைக்கு கூலி நிச்சயம் உண்டு. அது நல்லதானாலும் சரி அல்லதானாலும் சரி. இத்தனை துன்பம் கொடுத்த போதும் நான் மௌனமாக இருந்துவிட்டேனே என இப்போது நினைத்து வருந்துகிறார். சஞ்சலத்தை விடு. உன்னை புண்படுத்திய வார்த்தைக்கு அவன் பொறுப்பு என்றான். ஒரு தவறும் செய்யாமல் நீ பட்ட துன்பத்திற்கு நான் பொறுப்பு. பொறுத்திரு. உன் கண் எதிரே அதற்கான எதிர்வினையை காட்டுவேன். கலங்காதிரு. எவ்வளவு கோபம் வந்தாலும் நிதானத்தை மட்டும் இழந்து விடாதே. ஏனென்றால் உன் கோபத்தில் இருக்கும் நியாயத்தை விட உன் தகாத வார்த்தைகளே அங்கு பெரிதாக பேசப்படும் என்பதை மறந்து போகாதே. பிறரை பற்றி விமர்சிக்கும் முன்னர் நாம் அவர் இடத்தில் இருந்திருந்தால் சரியாக நடந்து கொண்டிருப்போமா என்று யோசித்துப்பார். அதன் பின்னர் உங்கள் மனம் சொல்லும் பிறரை பற்றி விமர்சிக்க நமக்கு தகுதி இருக்கின்றதா என்று. புத்தி ஆயிரம் சொல்லும், நடக்குமா நடக்காதா என உன்னை குழப்பிவிடும். ஆனால் மனதிற்கு தெரியும் எது மிக சரியாக நடக்கும் என்று. உன் வாழ்வில் நிம்மதியும் சந்தோஷமும் வெகு தொலைவில் இல்லை. எல்லாம் கைகளுக்கு எட்டும் தூரத்தில் தான் உள்ளது. என்னை நம்பி அவர் யாரும் கெட்டதில்லை. பொறுமைக்குள் நிலைமை மாறப்போகின்றது. நான் தேர்ந்தெடுத்த பிள்ளை நீ. உன்னை விட்டு விலகுவேனா? உன் கஷ்ட காலங்கள் முடிவுக்கு வந்துவிட்டது தங்கமே. நீ இழந்த அனைத்தும் உன்னிடம் வந்தடையும் நேரம் வந்துவிட்டது. இந்த சாயி இருக்க உனக்கென்ன துன்பம் வந்துவிடும்? உன்னுடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு உதாரணமாக இருக்கப் போகின்றது. கலங்கி நிற்காதே. யாருக்கும் கிடைக்காத அதிர்ஷ்டம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. நீ போகும் பாதையில் தடுக்கி விழுவாய் என்று நினைக்காதே. விழுவதற்கு முன் எழுவாய். உன் கை என் பிடியில் இருக்கும்போது குழப்பம் ஏன் உனக்கு? யாம் இருக்கும் இடத்தில் பயம் ஏன் உமக்கு?
ஒவ்வொரு நாளும் வெற்றி பயணத்தை தொடங்கிவிட்டேன் என்று முதலடியை எடுத்து வை. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். இருக்கும் வரை அன்பாயிரு. வாழ்க்கை என்பது ஒரு சிறிய யாத்திரை மட்டும்தான். தோல்வி உன்னை துரத்தினால் நீ வெற்றியை நோக்கி ஓடு. உன் மனவேதனைகள் அனைத்தும் மிக விரைவில் உன் மனதை விட்டு மறைந்து சென்றுவிடும். நீ நினைக்கும் அனைத்தும் நிறைவேறும். சங்கடம் கொள்ளாதே. நான் இருக்கின்றேன் உனக்கு துணையாக. தனிமை வேதனை என்று நினைத்து விடாதே. சாதனை செய்யும் அளவிற்கு சிந்தனைகளை அது நிச்சயம் கற்றுத்தரும். நான் உன்னை சோதிப்பேனே தவிர நிச்சயம் கைவிட மாட்டேன் தங்கமே. என்னிடம் அனைத்தையும் விட்டுவிடு. நான் பார்த்துக் கொள்கின்றேன். அன்பு இதயத்தில் இருக்கட்டும், அறிவு செயலில் இருக்கட்டும், ஆணவம் நம் காலுக்கடியில் இருக்கட்டும், நம்பிக்கை மட்டும் நம் மொத்த உருவமாக இருக்கட்டும். நாளைய விடியல் உனக்கு வெற்றியாய் அமையும் குழந்தையே. Sai சத்சரிதம் வாசிப்பதனாலோ கேட்பதாலோ உங்களுக்கு நடக்க இருக்கும் தடங்கள் தீயது எல்லாம் காணாமல் போகும். உங்கள் விருப்பங்கள் வேண்டுதல்கள் எல்லாமே எண்ணப்படி நிறைவேறும். உங்களால் முடிந்தவரை Sai சத்சரிதம் என்ற புனித நூலில் இருந்து தினமும் ஒரு அத்தியாயம் படியுங்கள். நிச்சயமாக உங்கள் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் குழந்தையே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.